வணக்கம் நண்பர்களே. கடந்த 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் குற்ற புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்ட டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இன்றைக்கு நோய்வாய்ப்பட்டு போனார் என்று சொல்லி மகர சிறைச்சாலையில் உள்ள ஒரு சிறைச்சாலை ஆஸ்பத்திரியிலே அவரை செக்கப் பண்ணி முடிச்சு போட்டு கொண்டு போய் ஒரு அறையில வச்சிருக்கணும் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது. வெளியில இருக்க இந்த அரசியல்வாதிகள் சரி, இந்த பாதாள உலக குழுவினர் சரி, அல்லது இந்த துணைக்குழுவில் உள்ளவர்கள், இவர்கள் அரசியல்வாதிகள் என்றுதான் வெளியில அறிமுகப்படுத்தலாம், வேற மாதிரி சொல்லி இல்லை. அரசியல்வாதிகள்ல ஒரு திருடர்கள், ஆக்களை கொள்ற ஆக்களா இருந்திருக்கணும். அது ஒரு துரதிருஷ்டவசமா அப்படி நடந்திருக்குது. அதனுடைய அவர்களை அரசியல்வாதிகள் என்ற போர்வையெல்லாம் வச்சிருக்கலாம். அந்த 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 கேட்டகரிகள் தான் கொண்டு வரலாம். நான் அப்படி சொல்லக்கூடிய இருந்தது. அவர்கள் வந்து இராணுவத்தினுடைய துணைக்குழுவாக இருந்தவ வெளிப்பகட்டுக்கு அவர்கள் அரசியல்வாதிகள் என்று சொல்லி கொண்டதால நான் அப்படி சொல்றேன். அப்படி இந்த அரசியல்வாதிகள் சரி, இந்த பாதாள உலக குழுவினராக இருக்கக்கூடியவர்கள் சரி, கைது செய்தோடனே அவர்களுக்கு உடனடியாக கடுமையான நோய்வாய்ப்பட்டு போறது என்று தானே வளமையா இருந்திருக்கு. அது இலங்கையில் இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், வெளிநாடுகள்ல எல்லாம் என்னென்று தெரியல, வெளிநாடுகள்லையும் அப்படி இருக்கலாம், அது தெரியல. பட் கிட்டத்தட்ட அப்படித்தான் நடந்து கொண்டிருக்குது. அதே மாதிரி தான் நேற்றைய தினம் மகர என்ற இடத்துல உள்ள சிறைச்சாலையில டக்ளஸ் தேவானந்தா அதிகமான நோய்வாய்ப்பட்டு போனார் என்று சொல்லி அவர் சொல்லி தனக்கு ஒரு வைத்திய சிகிச்சை தேவைப்படுகிறதா சொல்லியிருக்கிறார். சொன்ன உடனே என்ன செய்திருக்கணும், இராணுவ ஆஸ்பத்திரியில கொண்டு போய் செக்கப் பண்ணி போட்டு அவரை ஒரு ஓய்வு நிலையில இருக்க சொல்லி ஒரு அறையில நிறுத்தி வச்சிருக்கணும் என்ற ஒரு செய்தி உண்டு. அடுத்த செய்தியாக கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள பரந்தன் பகுதி நினைக்கிறோம். பரந்தன் பகுதியில் மூன்றாம் பைக்கால பக்கத்தில் பெண்ணக்கண்டி என்று சொல்லி ஒரு இடம் இருக்கும், பிரஸ்மோட்டையோட சேர்ந்த இடம். அந்த பகுதியில் ஏதோ ஒரு தகவல் அடிப்படையில் சுற்றி வளைக்கப்பட்டு ஒரு இடத்துல ஒரு வீட்டிலிருந்து ஒரு 131 கிலோ கஞ்சாவை கைப்பற்றி இருக்கணும். அது ஒரு செய்தி. இந்த ரெண்டு செய்தியையும் இன்றைய செய்தியாக பார்க்கலாம். டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். முன்னைய ஆட்சி காலங்களில் இந்த NPP அரசாங்கத்துக்கு முதல் ஒரு 2-3 ஆட்சிகள் இருந்திருக்குது. ஒன்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய நேரடியான ஒரு ஆட்சியாளராக சந்திரிகா அம்மையார் இருந்திருக்கிறார். அதுக்கு பிறகு மஹிந்த ராஜபக்சவும் நீண்ட காலம் ஜனாதிபதியாக இருந்திருக்கிறார். அவர்தான் இந்த வளர்ப்புகள், இந்த குற்றவாளிகளை வளர்த்து விட்டதிலே ஒரு முக்கிய பங்கு மஹிந்த ராஜபக்ச அவர்களையும் அவருடைய ஆட்சியையும் தான் சாரும். அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் பாதாள உலக குழுக்களும் இந்த இராணுவ துணை குழுக்களும் அவருடைய ஆட்சி காலத்தில் தான் அதிகமாக புழக்கத்தில் இருந்தவை. அவர்களை இந்த இன்றைக்கு வந்த அரசாங்கம் என்ன செய்யுது என்றால், அந்த காலத்தில் இருந்த பாதாள உலக குழுக்களாலேயும் இந்த இராணுவ துணைக்குழுக்களாக இருந்தவர்களாலேயும் நிறைய குற்றச் செயல்கள் நடந்திருக்குது, நிறைய கொலைகள் நடந்திருக்குது, நிறைய பேரை அச்சுறுத்தப்பட்டிருக்கணும், ஆக்களை காணாமல் ஆக்கப்பட்டிருக்கணும், வெளியில சொல்ல முடியாத நடவடிக்கைகள் எல்லாம் நடந்திருக்கின்றோன்னு அந்த ஆக்களை தேடி தேடி கைது செய்கிற வேலையில இந்த அரசாங்கம் கூடுதலாக இருக்குது. இந்த ஊழல்வாதிகளை கைது செய்கிற ஒரு பக்கம் இருக்கக்கூடியதாக இந்த குற்றவாளிகளை தான் கூடுதலாக கைது செய்கிறதுக்கு பாதாள உலக குழுக்களையும் அடுத்ததாக முன்னைய இந்த துணை இராணுவங்களாக இயங்கினவர்களையும் கைது செய்கிறதுக்கு முனைப்பு காட்டி விசாரணை செய்து கொண்டிருக்குது. அதில் ஒரு பகுதி தான் பிள்ளையானுடைய கைதாக பார்க்கலாம். இந்த அரசாங்கத்தினுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னு சொன்னால், அவர்களால தான் இந்த குற்றச் செயல்கள் ஆரம்பத்திலிருந்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்குது. இவர்களை பிடிச்சு விசாரித்தால் மேலே உள்ள ஆக்களை குற்றவாளிகள் என்று அறியக்கூடியவர்களாக இருக்கிறவர்களை பிடிச்சு விசாரிச்சு கொண்டு போய்களே அந்த அடி வேர்கள் எங்கே எங்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்ப சின்ன சின்ன குழுக்களாக பிரிஞ்சு பிரிஞ்சு எல்லாரும் வேலை செய்து கொண்டிருக்கிற கள்ளராகவும் பாதாள உலக குழுக்களாகவும் மற்றது இங்கே கடத்தல்காரராகவும் இப்படி இப்படி இருக்கிறோம். அப்ப இந்த பிரிஞ்சு பிரிஞ்சு போய் நிற்கிறது எங்க எங்க எந்த தொங்கல் வரைக்கும் போகுதுன்னு பார்க்கலாம்னு சொல்லி போட்டு தீவிரமாக முக்கியமான வேலை திட்டமாக இந்த என்பிபி அரசாங்கம் வெளியில சொல்லாவிட்டாலும் இவர்களை தேடி அழிக்கிற விடயத்திலும் இவர்களை தேடி விசாரணைக்கு உட்படுத்துகிற விடயத்திலையும் தான் இப்ப மும்முரமாக இருக்கிறதாக காணக்கூடியதா இருக்குது. அதுல தான் இந்த பிள்ளையானுக்கு அடுத்ததாக கைது செய்யப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு ஆயுத குழுவின் தலைவராக கணிக்கப்படுற டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் யாழ்ப்பாண பகுதியில் நிறைய பேரை காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி கேள்விப்பட கூடியதாக இருக்கிறது. மற்றது ஊடகவியலாளர்கள், நிறைய பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் காணாமல் போயிருக்கணும். பெரிய பெரிய உத்தியோகத்தர்கள் எல்லாரும் காணாமல், அவருடைய சொல்லு கடங்காதவர்கள் எல்லாம் காணாமல் போயிருக்கணும். இப்படி நிறைய நிறைய குற்றச்செயல்கள் நடந்திருக்குது. அவர் வந்து யாழ்ப்பாணத்திலே இருந்து ஒன்று செய்து கொண்டு அதே நேரத்தில் கொழும்பு பகுதியிலேயும் இராணுவத்தினுடைய கட்டளைக்கு ஒப்ப சில நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் அவருக்கு ஒரு பெரிய வாசஸ்தலம் ஒன்று கொழும்பில் இருந்தது. அப்போ கொழும்பிலையும் இங்கேயும் போக்குவரத்து இந்த மாதிரி என்றால் சில இராணுவத்தினுடைய ஹெலிகாப்டர் அதுகளில் போக்குவரத்துகளை வச்சு கொண்டு அவ்வளவு மோசமாக கொழும்பிலே ஆக்களை காணாமல் செய்ததும் சரி, இந்தியாவில் யாழ்ப்பாண பகுதியில் காணாமல் செய்ததும் சரி, வவுனியா பகுதிகளில் நடந்ததும் சரி, அது எல்லாவற்றிற்கும் ஒரு முக்கிய காரணியாக டக்ளஸ் தேவானந்தாவும் இன்னும் ஒரு துணைக்குழுவினுடைய தலைவராக கூடிய சித்தார்த்தன் அவர்களும் இருக்கிறார்கள், புலட்டனுடைய சித்தார்த்தன் அவர்களும் இருக்கிறார்கள். இப்ப எல்லாரையும் தொடர்ந்து மெல்ல மெல்லமாக இந்த அரசாங்கம் விசாரணைக்குள்ள கொண்டு வரும் என்று தான் நம்பக்கூடியதா இருக்குது. ஏனென்றால் ஒரு லிங்க் ஒன்று பேரும் ஒரு தர பிடிச்சு விசாரிச்சு கொண்டு இருக்கல ஒருத்தரோட தொடர்பு இருக்கிறத இப்படி இப்படியானவர்கள் எங்கேயாவது ஒரு பொறியிலே அம்பிட்டு என்று சொன்னால் அப்படியே போய் மற்ற மற்றவர்களாக கைது செய்யப்படுவார்கள் என்றுதான் பார்க்கக்கூடிய இருக்குது. இப்போ பிள்ளையானுக்கு பிறகு, பிள்ளையானை கைது செய்ததுக்கு பிறகு அடுத்த கைது செய்யப்பட்ட ஒரு முக்கியமான ஆள் என்று சொன்னால் இந்த டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதோட நிற்குமோ என்று சொன்னால் கடைசி வரையும் இதோட நிற்காது. இன்னும் சில பேர் குறிவைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அறியக்கூடியதாக இருக்கிறது. அடுத்த கைதாக 2 பேர் குறிவைக்கப்படுவார்கள் என்று சொல்லி ஒரு சில இடத்திலிருந்து சில செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. நேற்றைய தினம் ஒரு செய்தியில நான் கேட்டது. அடுத்ததாக சிவநேசதுரை சந்திரகாந்தனுடைய சகாவாக இருந்த vinayakamoorthymuralitharan கருணா, இவர் அடுத்ததாக குறிவைக்கப்படுவார், அடுத்ததாக கைது செய்யப்படுவார் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று எனக்கு கேட்கக்கூடியதாகவும் பார்க்கக்கூடியதாகவும் இருந்தது. எனக்கும் ஒரு சந்தேகம் இருக்குது. என்று சொன்னால் எல்லாரும் அவர்கள் எல்லாம் ஆயுதங்களை வச்சிருந்தவை, ஆயுதங்களை வச்சிருக்கிறவர்கள் அவர்கள் குற்றவாளிகள் இல்லை என்று சொன்னாலும் ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அது விசாரணையிலே அவர்கள் நிரபராதிகள் என்று சொல்லி விட்டுட்டால் ஒரு சந்தேகம் தீர்ந்து போச்சு, மற்ற மக்களுக்கு சந்தேகம் இல்லாமல் போயிடும். கருணா ஒரு குற்றவாளி இல்லாதவர், ஒரு குற்றமும் இலங்கையில செய்யாதவர் என்று சொல்லி நிரூபிக்கப்பட்டு விட்டால் சரிதானே. ஏனென்றால் நான் கூட அவர் ஒரு ஆயுதங்கள் வச்சிருந்தவர் குற்றவாளி என்று தான் நினைச்சு கொண்டிருக்கிறேன். அதனுடையால் விசாரணைக்கு உட்படுத்தப்படுற நல்லது. அடுத்ததாக இன்னும் ஒருவர் விரைவில் கைது செய்யப்படுவார் என்று சொல்லியும், அதுவும் கனடாவிலிருந்து வரக்கூடிய ஒரு ஊடகவியலாளருடைய ஒரு சமூக வலைத்தளத்தில் யூடியூப் போன்ற ஒன்றில் தான் அந்த செய்தியும் கேட்கக்கூடிய இருந்தது. அடுத்ததாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் EPRLF செயலாளர் நாயகமாக இருக்கிறதோ அல்லது தலைவராக இருக்கிறதோ அவர் கைது செய்யப்படுவார். ஒரு முக்கியமாக அவர் கைது செய்யப்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் தெரிகிறது என்று சொல்லி அவர் ஒரு செய்தியில பார்க்கக்கூடிய அந்த தாற்பரிகம் எப்படி வருகிறது என்றால், இது நான் நினைக்கிறேன் 90கள் 2000 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் ஒரு 3 பேரை படுகொலை செய்திருக்கிறார்கள். EPRLF சேர்ந்தவர்கள் படுகொலை செய்திருக்கிறார்கள். அந்த படுகொலையை கட்டளையிட்டு நடத்தியவர் சுரேஷ் பிரேமச்சந்திரனாக இருக்கக்கூடும் என்று சொல்லி ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் அந்த குடும்பத்தில் உள்ள மீதியாக்கள் அப்படியே பயத்தில் நாட்டை விட்டு போய் கனடாவில் போய் செட்டில் ஆகிட்டனும். இப்போ சமீபத்தில் அவர்கள் என்ன இருக்கணும், இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு திரும்பி இருக்கா கனடாவுக்கு இருந்து இலங்கைக்கு வந்திருக்கணும். நினைக்கிறேன் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி ஆனதுக்கு பிறகு அது எந்த மாதம் வந்தது என்று தெரியல, 25ல வந்துடுமா இல்லை 24ல கடைசியில் டிசம்பர் அப்படி வந்துடுமா தெரியல. அந்த குடும்பம் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து திரும்பி போகும் பொழுது குற்றத்தடுப்பு புலனாய்வு துறையினர் அவர்களை தடுத்து வச்சு விசாரிச்சிருக்கணும். அவர்களிடம் சில கேள்விகள் கேட்கப்பட்டிருக்குது. இப்படி உங்களுக்கு 3 பேர் இறந்திருக்கணும், அந்த இறந்ததிலிருந்து உங்களுடைய சந்தேகங்கள் யாரில் இருக்கிறது என்று சொல்லியும் அது யாரால செய்யப்பட்டது என்று நீங்கள் உணர்ந்து கொள்கிறீர்கள் என்று கேட்டார். அதில் அவர்கள் சொல்லியிருக்கணும், இப்படி அது EPRL தான் செய்தது, அது எங்களுக்கு தெரியும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். அந்த விசாரணைக்கப்பட்டவருடைய தாயார் அந்த நேரத்தில் இறந்து போனால் தாயாரும் அந்த தாயாருடைய தம்பியார் இன்னும் யாரோ ஒருத்தர் 3 பேர் அதில் இறந்திருக்கணும் என்று சொல்லியும், EPRL தான் அதை அந்த கொலையை செய்ததுன்னு சொல்லியும், அந்த நேரத்தில் பத்திரிகைகளில் அந்த செய்தி வந்திருந்ததாகவும், பேப்பர் கட்டிங்குகளை அந்த நேரம் தாங்கள் சேமித்து வச்சிருந்ததாகவும், அது நாடு விட்டு நாடு போய்க்கு இங்கே துளைஞ்சு போச்சு என்று சொல்லியும் அவர் அதை பற்றி சொல்லியிருக்கணும். குற்றப்புலனாய்வு துறையினர் கொழும்பில் வச்சு தங்களை விமான நிலையத்திலேயோ அல்லது வேறு இடத்திலேயோ கூட்டிக் கொண்டு வச்சு விசாரித்ததாக சொல்லியிருக்கணும். ஏன் அண்டைக்குள்ளே அப்போ குற்றப்புலனாய்வு துறையினர் சொல்லியிருக்கணும், அந்த விசாரணைகள் எங்களுக்கு தேவை, அவர்களை கைது செய்ய வேண்டி வந்தாலும் அல்ல விசாரிக்க வேண்டி வந்தாலும் வரலாம் என்று சொல்லி நாங்கள் அதில் கேட்டு தெரிஞ்சு கொள்கிறோம் என்று சொல்லி கேட்டதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. ஆனபடியால் அடுத்த கைதுகளாக கருணா, அடுத்ததாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் கைது செய்யப்படுவார் என்று சொல்லி ஒரு இந்த செய்திகள் மூலம் அறியக்கூடியதாக இருந்தாலும், இதை விட பெரிய பயங்கரமான குற்றவாளியாக இருக்கக்கூடியவராக புளோட் அமைப்பினுடைய தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் இருக்கிறார். அவர் நிறைய ஊடகவியலாளர்கள், நிறைய ஆக்களை காணாமல் செய்தது, நிறைய விடுதலை புலிகளுடைய உறுப்பினர்களை கொலை செய்தது, இப்படி இப்படியெல்லாம் கணக்கு குற்றச்சாட்டு அவர் மீது இருக்கு. அவரை ஏன் விட்டு வச்சிருக்கணும் என்று இதுவரைக்கும் தெரியல. எல்லோரும் அரசியல் தலைவர்கள் என்று சொல்லியும் அரசியல் உடுப்பொண்டை போத்து கொண்டுதான் நிற்கணும். இப்ப எல்லாரும் தேசியம், தமிழ் தேசியத்தை சொல்றதுல முக்கியமான ஆக்களா இருக்கிற ஆரண்டு பார்த்தால் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், இவர்கள் எல்லாம் எல்லாரும் ஆயுதம் வச்சு ஆக்களை இம்சப்படுத்தினவர்களும் ஒரு படுகொலையில் என்றாலும் ஈடுபடாதவர்களாக இருக்க மாட்டார்கள் என்றபடியால் இவர்கள் எல்லோரும் அடுத்தடுத்ததாக இந்த அரசாங்கத்தில் இன்னும் ஒரு 4 ஆண்டு அடுக்கிடையில நிறைய பேர் கைது செய்யப்படுறதுக்கு இருக்கணும் என்றது தெரியுது. அதுல இப்ப டக்ளஸ் தேவானந்தா முதலாவதாக கைது செய்யப்பட்டு விட்டார். அடுத்ததாக சுரேஷ் பிரேமச்சந்திரனா அல்லது கருணாவா என்ற ஒரு கேள்வி இருக்கிற மாதிரி ஒரு பார்வையில தெரிகிறது என்றதை தெரிவித்துக் கொண்டு, அடுத்த செய்தியாக நேற்றைய தினம் கிளிநொச்சியில பன்னகண்டி பகுதியில ரகசிய தகவலின் அடிப்படையில ஒரு சுற்றி வளைப்பு நடந்திருக்கு. போலீசார் சுற்றி வளைப்பு நடத்தி ஒரு தொகுதி கஞ்சாக்கள், கேரள கஞ்சாக்களை கைப்பற்றி இருக்கணும். அதுல 131 கிலோ கேரள கஞ்சாக்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இதுல நீங்க பாருங்க, இப்ப ஒரு வருஷமாக ஒரு 6 மாதத்துக்கு மேல இந்த போதைப் பொருட்களை தடை செய்கிறதுக்கு இந்த அரசாங்கம் அவ்வளவு மும்முரமாக வேலை செய்து கொண்டிருக்குது. இதால என்னென்று பார்த்தால் மக்கள் அழிஞ்சு போவினோம், இளைஞர்கள் நாசமா போய் விடுவார்கள், படிக்கிற புள்ளிகள் எல்லாம் பாழா போயிடுவினோம் என்று சொல்லி சொல்லி பார்த்தாலும் இந்த பயங்கரவா இவர்கள்லாம் இந்த கெட்ட ஆக்கள் என்றால் உலகத்து சமூக விரோதிகள் என்றால் இவர்கள்லாம் இந்த துப்பாக்கியால சுடுறவர்களை விட மோசமான ஆக்கள் யாருன்னு கேட்டால் இந்த போதை இந்த வியாபாரிகள்லாம் வருவினம். அப்படித்தான் ஒரு கிளிநொச்சியில் ஒரு குரூப் உண்டு. ஒரு காலத்துல கிளிநொச்சி யாழ்ப்பாணம் என்றால் அவ்வளவு ஒரு ஒரு புண்ணிய பூமி மாதிரி இருந்தது, எவ்வளவு ஒரு புனிதமான பூமியாக இருந்தது. யாருங்க அவங்க வாழ்ந்த யோசிச்சு பாருங்க. எவ்வளவு விடுதலை போராட்ட வீரர்கள் எவ்வளவு மாதிரியாக வாழ்ந்த இடம் ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே இவ்வளவு மோசமான நடவடிக்கைகளை கொண்டு வந்து அப்படியே விதைச்சு போட்டு அப்படியே ஒரு ஒரு பாவம் பழி வராமல் இருக்கும், அல்லது ஒரு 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 மனதில் ஒரு கவலையோ ஒரு சிந்தனையோ எந்த விதமான ஒரு ஒரு குற்ற உணர்வும் இல்லாமலுக்கு பார்த்தா பிடிவட்டோன்னு பார்த்தால் எல்லாம் ஒரு டிராக்டர்ல ஒரு லோட்டை ஏற்றலாம், டிராக்டர் பெட்டியில ஒரு லோட் ஃபுல்லாக ஏற்றலாம். அந்த அளவுக்கு இப்போ சில சதுர சதுர பொக்ஸாக இருக்குது. எத்தனை கிலோன்னு கேட்டால் ஒரு 131 கிலோ கஞ்சா, கேரள கஞ்சான்னு சொல்லி. அப்போ எங்கே யாருக்கு போய் சொல்லி எழுறது? ஒவ்வொரு ஒரு போதைப் பொருட்களும் ஒவ்வொரு ஒரு மாதிரி வருது. ஹெரோயின் வருது ஒரு பக்கம், ஐஸ் போதைப் பொருள் ஒன்று வருது, குஷ் என்று சொல்லி கொண்டு வருது. இது ஒரு நாளும் பிடிபட்டு கொண்டு இருக்குது. அங்கே விமான நிலையத்திலே ஒவ்வொரு நாளும் பிடி. இங்கே உள்ள சமூக விரோதிகள் எப்படி என்றாலும் இந்த போலீஸுக்கு டிமிக்கியை கொடுத்து போட்டு தாங்கள் ஏதோ ஒரு வழியில தப்பிடலாம் என்ற நோக்கம் தானே. பிடிபட்டு போவோம் என்று சொன்னா செய்ய மாட்டேன், தப்பிடுவோம் என்ற நோக்கத்தோட இதை செய்து கொண்டிருக்கணும். எங்க போய் முடியும் என்று தெரியல. இந்த அரசாங்கம் விடுற மாதிரி இல்லை, கடுமையாக இருக்கிறபடியால் இந்த அரசாங்கம் இருக்கிற காலத்திலே இந்த பூமியை, இந்த இலங்கையை ஒரு நல்ல இலங்கையா மாத்தினாலுடைய மற்றும்படி இது கடவுளாலேயும் திருத்த முடியாத ஒரு இடமாகத்தான் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை இதோட முடிச்சு கொள்றோம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள், ஒரு லைக் பண்ணி விடுங்க. என்னுடைய செய்தி பற்றிய ஒரு மதிப்பீடு ஒன்று உங்களுக்கு இருக்கும். தயவு செய்து நான் ஒரு நாளும் சொல்றேன், அது சில பேர் அதை செய்யாமல் இருக்கணும் ஏன்னு தெரியல. ஒரு மதிப்பீடு இருக்கும் தானே, அந்த மதிப்பீட்டை ஒரு 2 வரிகளில் எழுதிவிட்டால் எனக்கு அது மிகவும் ஆரோக்கியமான ஒரு உந்து சக்தி மாதிரி இருக்குமென்றபடியால் நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு எதுவாக இருந்தாலும், அது எனக்கு நெகட்டிவாக இருந்தால் கூட பரவாயில்லை, அப்படி இருந்தால் நான் என்ன தவறாக நீங்கள் நினைச்சா தவறாக எழுதிவிட வேண்டியதுதான். சரி, இந்த செய்தி நல்ல செய்தி, இப்படியான செய்திகள் நீங்கள் தொடர்ந்து வாசிக்கலாம் செய்யலாம் என்று சொன்னால் அதை தொடர்ந்து வாசியுங்கள், தொடர்ந்து சொல்லுங்கள் என்று சொன்னால் நான் அதை செய்யலாம் என்றதுக்காக நான் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து என்னத்தை எப்படி நினைக்கிறீர்களோ அவற்றை அப்படியே அந்த கொமெண்ட் பகுதியில் பதிவு செய்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.